பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். மகத்துவம் மேன்மை மிகுந்தவர் அவரே, மிகுந்தவர் அவரே. மாந்தரை ஆளும் அரசரும் அவரே. இகத்தில் தெய்வங்கள் இல்லை, தெய்வங்கள் இல்லை. எனவே அவரை வாழ்த்துங்கள். ஆதியாய் அந்தமாய் இருப்பவர் நீரே, இருப்பவர் நீரே.
இருப்பவர் இருப்பவர் நீரே.
ஆருயிர் அனைத்தும் காப்பவர் நீரே, காப்பவர் அவரே.
ஆருயிர் அனைத்தும் காப்பவர் காப்பவர் அவரே.
அன்பும் அருளும் நிறைந்தவர் அவரே, நிறைந்தவர் அவரே.
நிறைந்தவர் அவரே, நிறைந்தவர் அவர்.
எனவே அவரை வாழ்த்துங்கள்.
எனவே அவரை வாழ்த்துங்கள், ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
தூயவர், தூயவர், தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது அரியணை முன் தாழ் பணிந்து வணங்குங்கள். அவரே தூயவர். மோசேயும் ஆரோனும் அவர்தம் குருக்கள். அவரது பெயரால் மன்றாடுவோர் சாமுவேலும் ஒருவர். அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினர். அவரும் அவர்களுக்கு செவிசாய்த்தார். மேகத் தூணிலிருந்து அவர்களோடு பேசினார். அவர்கள் அவருடைய ஒழுங்குமுறைகளையும் அவர் அவர்களுக்கு தந்த நியமங்களையும் கடைபிடித்தார்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது திருமலையில் அவரை தொழுங்கள். ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லே.
ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் பதிமூன்று, திருவசனங்கள் நாற்பத்தி நாலிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது, ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடிச் செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When he finds one of great value, he goes and sells everything he owns and buys it. உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Origen என்ற ஆதிகால ஒரு பேரறிஞர், I dare say Jesus is referring to the pearls and to the pearl. Pearl that acquires he who has given up everything and has accepted to lose everything. விண்ணரசான முத்தை பெற ஒருவன் மனமுவந்து தம்மிடமுள்ள அனைத்தையும் துறந்து எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என்பதனையே இயேசு முத்தை பெறும் உவமையினை குறிப்பிடுகின்றார். ரெண்டு உதாரணங்கள் கூறுகிறேன். என்னுடைய சொந்த அனுபவம், நான் அக்கார்டியன் என்ற ஒரு இசைக்கருவியை வாசிப்பது பலருக்கு தெரியும். சம் கிங் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஏனென்றால் ஒரே சமயத்தில் ஒரு பக்கம் கீபோர்டு, ஒரு பக்கம் கிட்டார் பேஸ்ட் கார்ட்ஸ் வாசிக்கக்கூடிய ஒரு கருவி. கரண்ட் இல்லைன்னா கூட வாசிக்கலாம். ஆகவே பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லிக் கொடுப்பது, ஜெபக்கூட்டங்களை நடத்துவது, இருதயப்பட ஸ்தாபகம் செய்ய இருந்தால் அதை எடுத்து சென்று வாசித்து ஒன்றிணைப்பேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கருவி. அது இந்தியாவில் கிடைக்காது.
புரூனை என்ற இடத்திற்கு நான் தமிழ் மறையுரை கொடுப்பதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். அப்பொழுது சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு அக்கார்டின் வேணும். பேபி அக்கார்டின் இருந்தால் கூட பரவாயில்லை, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்தேன். மதர் தாம்சனுடைய, ஷீலா தாம்சனுடைய கோல்டன் ஜூபிலிக்கு. மதர் என்னை ஏற்கனவே தெரிந்திருந்தனால் அங்கேயே ஒரு அக்கார்டின் வாங்கி ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஆகவே ஜெபக்கூட்டங்களில் அதையெல்லாம் வாசித்து த என்லிவன் த லிட்டர்ஜி, திருவழிபாட்டை இன்னும் ஊக்கமுள்ளதாக, ஆர்வமுள்ளதாக, உயிரோட்டமுள்ளதாக இருக்க வேண்டுமென்றால் பாடல்கள் முக்கியம். அங்கே கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கிடைக்குதோ இல்லையோ தெரியாது, நீங்கள் சிங்கப்பூரை தாண்டி தான் நம்ம போவோம். சிங்கப்பூரில் ஒரு ஒன்பது மணி நேரம் இருக்க வேண்டும். அப்பொழுது கடைக்கு கூட்டிகிட்டு போய் நானே உங்களுக்கு ஒரு புது அக்கார்டின் ஒன்று வாங்கி தரேன். அவருக்கு அக்கார்டினா என்னன்னு தெரியல, வாங்கி தரேன் அப்படின்னார். ரொம்ப சந்தோஷம். போனோம், சிங்கப்பூரில் இறங்கினோம். மிகப்பெரிய மால் போய் பார்த்தோம். அங்கே ஒரு ஹால் ஃபுல்லாக எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கீபோர்ட்ஸ் பாருங்க கொட்டி கிடக்குது, எது வேணாலும் எடுத்துங்க. நான் ஐயா இது அல்ல, not electronic instrument. Accordion என்பது இந்த துருத்தி மாதிரி இருக்கும். சரி, எங்கே தான் கிடைக்கும்? இன்னொரு கடையில் கிடைக்கும்னாரு. டாக்ஸி எடுத்துகிட்டு போய் பார்க்குறோம், கடை லீவு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லை. போனோம், கேட்டு பார்த்தோம், யாருக்கிட்டேயும் இல்லை. அதான் இப்போ கருத்து, தேடல் தேடிக்கிட்டே இருக்கிறோம். பக்கத்தில் ஒரு புது மால் ஒன்று திறந்துருக்குறாங்க. அந்த கடையை போய் பார்த்துட்டு வாங்களேன், சும்மா தானே இருக்கிறீங்க பகல் நேரத்தில். சரி, ஒரு பத்து மணிக்கு நான் அந்த கடைக்கு போனேன், நடந்து போனேன். பெரிய கடை திறந்துருக்குது. கடைக்குள்ளார காலடி வச்சதும் உள்ளே போனதும் மூன்று அக்கார்டின் அழகாக அடுக்கியிருக்கிறாங்க. The big accordion one twenty bass, அடுத்தது மீடியம் சைஸ், அடுத்தது பேபி அக்கார்டின். எனக்கு அந்த மீடியம் சைஸ் தான் வேணும். பார்த்தோன்னே இந்த நற்செய்தி அனுபவம் தான். ஆஹா, என்ன ஒரு அருமையானது, நாம் தேடியது கிடைத்ததே. சரி, தேடியது கிடைச்சது, உடனே வாங்கணும். நான் வீட்டுக்கு போய் காசெல்லாம் எடுத்துக்கிட்டு வரத்துக்குள்ளார வேற யாராவது வாங்கிட்டாங்கன்னா கை கை கெட்டியது வாய் கெட்டாமல் போயிடுமே. பதை பதைப்பு, உள்ளம் பதைக்கிறது. ஆகவே எல்லா காசையும் எடுக்கிறேன், இந்த பாக்கெட்டு அந்த பாக்கெட்டு அப்படி இப்படின்னு எடுக்கிறேன். அதனுடைய விலை ஏறக்குறைய பத்தாயிரம் ரூபாய்க்கு வருது இருந்தது. அப்படியே கொடுத்து வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் இருக்கவங்க, என்ன வெறுங்கையா போனீங்க, என்னவோ பெட்டியோட வரீங்க? இதுதான் நான் தேடியது.
அப்படியா, என்ன அதில் விசேஷம், எடுத்து காட்டுங்க. எடுத்து வாசித்தேன். அந்த வீடு பூரா அந்த கானம், ந நன்றியால் துதிப்பாடு. அவங்களுக்கு அப்படியே மனசெல்லாம் அட அட அடா அடா, வாங்க இன்றைக்கி சாயங்காலம் நம்ம ஜெப கூட்டத்தை ஒரு கலக்கு கலக்கிடுவோம். போனோம், ஜெப கூட்டம் வச்சோம், வாசித்தோம். தமிழ் கூட்டம் ஒரு இடத்துல நடக்குது, மற்ற இடத்துல எல்லாம் அந்த ஃபிலிப்பினோஸ் மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் எட்டி பார்க்குறாங்க. அன்னையிலேருந்து சூடு பிடிச்சிக்கிச்சு ஜெபக்கூட்டம். ரெண்டு வாரம் ஜெபக்கூட்டம் இங்கே அங்கே என்றெல்லாம் வச்சு பிச்சு உதறுது. திருப்பி கேட்குறாங்க, இன்னொரு வாரம் எக்ஸ்ட்ரா இருக்க முடியுமா? முடியாது, அருள் தந்தையர்களை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆக அன்று வாங்கப்பட்ட அந்த தேடி கிடைக்கப்பட்ட அந்த அக்கார்டின் என்னுடைய சொந்த அனுபவம். மெக்கனஸ் கோல்டு என்றது ஒரு திரைப்படம். எங்கெல்லாம் தங்கச் சுரங்கங்கள் இருக்கிறது என்று கண்டுபிடித்தார்களோ அங்கெல்லாம் இந்த மெக்சிகன்ஸ் மற்றும் மற்ற இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் எல்லாம் படையெடுத்து போய் சண்டை போட்டு அடித்து இடித்து உதச்சி அந்த தங்கத்தை வாரிக்கிட்டு வரணும். ஒருத்தன் வந்தால் இன்னொருத்தன் அடிப்பான். கடைசியில் எல்லாம் தப்பிச்சோம் பிழைச்சோம், தங்கமாவது மண்ணாவது, உயிரை காப்பாற்றிக்கிட்டா போதும், தங்கமும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்புவாங்க. ஒன்றும் எடுக்காமல் திரும்புவாங்க. பிச்சு வந்தது ஒரு பெரிய ஒரு கதை. ஆகவே வாழ்வை நான் தேடி கண்டுபிடித்தேன், அதுவே போதும் என்று சொல்லி தங்கத்தை விட்டுட்டு வந்துடுவாங்க. வந்த பிறகு அவங்க கோட்டில் பையிலெல்லாம் தங்க பொடி இருக்கும். அப்போ கூட சரி கொஞ்சமாவது மிஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சாங்களா, எல்லாத்தையும் எடுத்து உதறிட்டு வந்துடுவாங்க. இதற்காக எங்கள் வாழ்வை இழந்தோம், எங்கள் சொந்தத்தை இழந்தோம், எங்கள் நட்பை இழந்தோம். எஞ்சி இருக்கிறது நாங்கள் ஒரு நாலு பேர் தான். தங்கமும் வேணாம் ஒன்றும் வேணாம், வாழ்வை பெற்றுக்கொண்டால் போதும். இந்த கருத்து தான் அந்த திரைப்படத்தின் கருத்து. ஆக எதை நாம் தேட வேண்டும், அதை தேடி பெற வேண்டும் என்றால் ஏதாவது ஒன்றை இழக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தத்துவம். Saint Teresa of Child Jesus, Jesus loves you with a love so great that if you to see it, you would be in an ecstasy of happiness. But you do not see it and you are suffering. Jesus will stand up to save all the meek and humble of the earth. இயேசு உன்னிடம் அபரிதமான பிறரை நேசிக்கும் அன்பை காணும்போது சந்தோஷத்தினால் புலகாங்கிதம் அடைகிறார், மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் அதனை காணாதிருக்கும் போது இயேசு வேதனை அடைகிறார். இயேசு எருசலேமை பார்த்து அழுதார் அல்லவா? எருசலேமே எருசலேமே, நான் உன்னை அன்பு செய்கிறேன். கோழி எப்படி தன் குஞ்சுகளை தன் ரக்கைக்குள் அணைக்கிறதோ அப்படி நான் உன்னை அணைத்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் என்னை உதாசீனம் செய்கிறாயே, என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாயே, இதற்கு என்ன நடக்கும்?
இயேசு அன்பு, இயேசு அன்பை ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கம் கொண்டவர், ஈகை மிக்கவர் என்று நேற்று பதில் உரையில் பாடினோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஒரு நாள் வரும், கல்லின் மேல் கல் இல்லாமல் காலம் உன்னை சீர்குலைக்கும் என்று சொல்லி நகரை நோக்கி முத்துதிர்த்த எம் இயேசுவே சரணமே. இயேசு காவியம். அதனை காணாதிருக்கும் போது இயேசு வேதனை அடைகிறார். இயேசு சாந்தமும் தாழ்ச்சியுடையவர்களும் இருக்கிறார். யாரெல்லாம் அமைந்த மனத்துடன் பணிவான எண்ணத்துடன் இயேசுவை நாடி தேடி வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆறுதலும் தேர்தலும் ஆசிரும் சாந்தியும் அருளுகிறார். இயேசுவின் பாதம் அமர்ந்திருப்பது எனக்கு ஆனந்தம் தருகிறது. அருளெல்லாம் திரண்டு ஓர் வடிவாகிய பொருள் எல்லாம் வல்ல பொன் பொது நாதா, என் மருளெல்லாம் ஓடி எங்கு ஒளிந்திட்டதோ. அருள் நிறைந்திருக்கிற நீர் உம்மிடம் நான் வரும் பொழுது மருள் எதெல்லாம் பயமாக, எதெல்லாம் கவலைகளாக, எதெல்லாம் இருண்ட மேகங்களாக இருக்கிறதோ அவைகள் எல்லாம் மறைந்து விடுகின்றன. நல்ல பழமொழி, சூரியனை கண்ட பனி போல. சூரியன் வர வர பனியெல்லாம் காண போயிடும், இப்போ இருக்கிற இடம் தெரியாது. சூரியனை கண்ட பனி போல. அதே போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, the Son of God, அந்த சூரியன் எஸ்யூஎன், இந்த சூரியன் S O N, the Son of God, அவருடைய ஒளியை காணும் பொழுது உள்ளத்தில் இருக்கக்கூடிய மருள் எவைகளெல்லாம், பயம், கவலைகள், பீதி, அச்சம் எல்லாம் ஓடிவிடும். எங்கு ஒளிந்திட்டதோ. முழந்தாள் இருப்போம். Lord Jesus, reveal to me the true riches of your kingdom. Help me to set my heart on you alone as a treasure beyond compare with any other. Free my heart attachment to other things that I may freely give to you all that I have in joy and gratitude for all that you have given to me. May I always find joy and delight in your presence. ஆண்டவராய் இயேசுவே, உமது அரசின் உண்மையான செல்வத்தை எனக்கு வெளிப்படுத்தும். ஒப்பில்லா சொத்தான உம் இதயத்தின் மீதே என் இதயம் தாகம் கொள்வதாக. தேவையற்ற உலக காரியங்களின் மீது உள்ள நாட்டங்களை விட்டொழித்து அனைத்தும் நீர் அளித்த கொடை என்பதை உணர்ந்து உமக்காய் யாவற்றையும் மகிழ்ச்சியோடு இழப்பேனாக. உம் பிரசன்னத்திலே நான் எல்லையில்லா மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைவேனாக. உம்மை நாங்கள் முழுமையாக சுதந்தரித்து கொள்ள, ஆதாயமாக்கிக் கொள்ள, உம்மை எங்கள் உள்ளத்தில் தக்க வைத்து கொள்ள வாரும் ஆண்டவரே. எம்மோடு வந்து தங்கும். உம்முடைய தெய்வீக அனலை எமக்கு தாரும். அதனால் நாங்கள் ஊட்டம் பெற்றவர்களாக, அச்சத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக இருப்பதற்கு வேண்டிய வரத்தையும் அருளையும் தாரும். எங்களை வழிநடத்த எங்களுக்கு முன்னும் துணையாயிருக்க எங்களுக்குள்ளும், பாதுகாவலர்க்கு எங்களுக்கு பின்னும் எங்களை ஆசீர்வதியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகவும் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் மில் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். நான் காணும் உயிர்களெல்லாம் நாளெல்லாம் அவரினிலே, நான் தேடும் அமைதியெல்லாம் நாதனவர் பெயரினிலே. எந்தன் தேவனோடுதான் என்றும் நானும் வாழத்தான். அர்ச்சனை பூவாய் ஈசனும் மில் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
அர்ச்சனை பூவாய் ஈசனும்மில் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.